இன்றைக்கு வந்து ஜனவரி 30ஆம் தேதி. இன்னைக்கு வந்து உலக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். இந்தியாவுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். ஒரு தியாகியுடைய நாள். அதான் நமது மகாத்மா காந்தி, தேசத்தந்தை என்று அழைக்கப்படும் மகாத்மா காந்தியினுடைய மரணித்த நாள் என்று இன்று அவர் துரோகிகளால் சுட்டு வீழ்த்தப்பட்ட ஒரு நாள். இந்த நாளை வந்து இன்னைக்கு ஒரு 25 பேர்கள் வந்து சென்னையில் வந்து பூரண மதுவிலக்குக்காக ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்துவதற்காக இன்று காந்தி மெரினா காந்தி சமாதி சிலை அருகில் இருக்கும்போது இன்னைக்கு காவல்துறை, தமிழக காவல்துறை கைதும் செய்திருக்கிறது. இதே போன்று தான் நம்ம ஆளுநர் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா காந்தியை நான் ஈவெண்ட், அதாவது காந்தியினால் சுதந்திரம் பெறவில்லை, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் என்று ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தில் போயிட்டு ஒரு பேராசிரியர் மாதிரி ஒரு உரையாற்றி இருக்கிறார். இவர் கவர்னராக தான் செயல்பட வேண்டுமே ஒழிய ஒரு பேராசிரியராக செயல்படுவது அல்ல அவருக்கு கொடுத்தது அரசியல் சாசனம். ஆனால் அரசியல் சாசனத்திற்கு விரோதமாக இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே நாட்டில் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்னாடி வள்ளலார் சனாதானத்தை பற்றி அவதூறாக பேசிட்டு வந்துட்டார். இப்படி பார்த்தோம்னா இந்த ஆளுநர்கள் அதாவது தென்னகத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 ஆளுநர்கள் இப்படி தான் பேசிக்கிட்டு குறைப்பட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. பிஜேபியினுடைய கையாட்களாக, ஆர்எஸ்எஸ் உடைய ஆட்களாக செயல்பட்டு வருகிறார்கள். இவர்கள் ஆளுநராக செயல்படுகிறார்களா என்றால் சந்தேகத்திற்குரியதாக இருக்கிறது. பேசாமல் இவங்கெல்லாம் ரிசைன் பண்ணிவிட்டு ஆளுநர் பதவியினுடைய மரியாதையை காப்பாற்றுவதற்கு இவங்க பிஜேபியிலேயே போய் சேர்ந்துறது தான் மரியாதை உங்களுக்கு. அதான் உகந்ததும் ஆகும். இது ரொம்ப தவறான செயல்பாடுகள். இதெல்லாம் கண்டிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால கண்டிக்கின்றோம். இன்று காந்தியை நினைக்கக்கூடிய நாள், அதனால் இது நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்குது மக்களுக்கு.